மதுரை மாவட்டம் பேரையூரில் வறட்சி, படைப்புழு தாக்கத்தால் 35,000 ஏக்கர் மக்காச்சோளம் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஏக்கருக்கு 25,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் விவசாய சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. பேரையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் 35,000 பரப்பளவில் மக்காச்சோளம் பயிரிட்டிருந்தனர். போதிய மழைப்பொழிவு இல்லாததாலும் படைப்புழு தாக்கத்தாலும் பயிர் பாதிக்கப்பட்டு முழுவதுமாக அழிந்துள்ளது. இதனால் ஒரு ஏக்கர் பயிருக்கு 25,000 ரூபாய் நஷ்டஈடு வழங்க கோரி இன்று தமிழ் விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் மனு அளித்தனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் வெளியில் விவசாயிகள் புழு தாக்கத்தால் அழிந்த மக்காச்சோளம் பயிர்களை கையில் ஏந்தியபடி முழக்கங்கள் எழுப்பினர்.
ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 வழங்குங்கள். தமிழக அரசே, தமிழக அரசே, விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லையே தலைமை செயலகம் தான் வர வேண்டுமா? அப்படியும் இருந்தும் தலைமை செயலகம் வருகிறோம்.
விவசாயிகளுக்கு இப்போ தற்சமயம் ஏக்கருக்கு 25,000 ரூபா நஷ்டம். ஏன்னா இதை ஏற்கனவே பல முறை தெரிவிச்சிருக்கோம், மனுக்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி இல்லை. ஆனால் இப்போது வேளாண்மை துறையிலேருந்து வந்து அந்த ஏரியாவை பார்த்துருக்காங்க, படைப்புழு தாக்குதல் உண்மைதான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தமிழக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கையை பரிந்துரை செய்து இந்த ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் நஷ்டஈடு வாங்கி கொடுத்தால் மீண்டும் நாங்கள் விவசாயிகள் மீண்டும் விவசாயத்தை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.